ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை இருபது முதல் இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா வார ஆரம்பத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அப்புறம் பன்னெண்டாம் இடத்தில் குருவோடு இணைஞ்சிருக்கிறார். பிறகு ராசிக்கு வந்து ஆட்சி பீடம் பெறுகிறார். அப்போ இந்த வாரம் சந்திர பகவான் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் நினைத்தது நடக்கும், காரிய வெற்றி ஏற்படும், எல்லா சுபிட்சங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் பன்னெண்டில் இருக்கார். சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினொன்றுக்குடையவன் பதினொன்றில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அஞ்சுக்கும் பத்துக்கும் உடையவர் இரண்டாம் இடத்தில் கேதுவின் பிடியில் இருக்கிறார். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நிச்சயமாக ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று, எந்த ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு தாக்கமோ ஒரு வீழ்ச்சியோ நிச்சயமாக இருக்காது. நல்ல பலன்களையே பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இரண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். பதினொன்னில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் அளப்பரிய பலனை, பதினொன்றுக்குரியவன் பதினொன்றில் இருக்காருன்னு சொன்னால் நீங்கள் பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். பண மழை பொழியப் போகிறது. பணம் பல வகையிலிருந்து பையை நிரப்பப் போகிறது. வங்கி கணக்கு உயரப்போகிறது என்று சொல்லலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இரண்டில் கேது இருக்கும் பொழுது கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. கொடுத்த பணம் வசூலாகாது.
அதனால் நண்பர் கேட்குறார், உறவினர் கேட்குறார் அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் திரும்ப வராது. மற்றபடி இரண்டில் கேதுவும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. நாசுக்காக பேசணும். ஒரு அதிகாரிகிட்ட பேசுகிறீங்க, இல்லை சக ஊழியர் கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் நாசுக்காக பேசணும். பேச்சு வந்து சில நேரங்களில் வந்து பிரச்சனையாகி ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது ஏதாவது ஒரு வார்த்தை தவறி விட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை அதிகமாகிவிடும். ஆதலால் அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் கணவன் மனைவி கூட ஒத்துமையாக, அதாவது விட்டு கொடுத்து போகணும், பே கொஞ்சம் அனுசரித்து போகணும். மற்ற குடும்ப உறுப்பினர்களாகட்டும், நட்பு வட்டாரங்களாகட்டும், எல்லா இடங்களிலும். ஏன்னா ரெண்டில் கேது இருக்குன்னு சொன்னாலே கொஞ்சம் குடும்பத்தையும் பிரிக்கும், நட்பு வட்டாரத்தையும் பிரிக்கும், குடும்பத்துலேயும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கும். சனி பகவான் பாருங்கள், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் போய் சனி உட்காந்துட்டாருன்னு சொன்னால் பாக்கியத்தில் ஒரு தடையை ஏற்படுத்துவார்னு சொல்லலாம். தந்தைக்கு இடர்பாடுகள் வரும், தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், தந்தைக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடு வரும், தந்தையினுடைய தொ தொழில் பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கலாம். அதனால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க, அனுசரித்து போங்க. அதே சனி பகவான் உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்ப்பதால் எடுக்கிற முயற்சி காலதாமதமாகும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்காது, மாறாக சண்டை சச்சரவுன்னு பிரச்சனைகள் வரக்கூடிய தருணம். அதே நேரத்தில் பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும். எது எப்படி இருந்த போதிலும் பனிரெண்டில் இருக்கும் குரு பகவான் நாலாம் இடத்தை பார்ப்பது, அதுவும் சுக்கிரனுடைய வீட்டை பார்ப்பது, சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சி நிலையில் இருப்பது மிக மிக சிறப்பை காட்டுகிறது. ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கக்கூடிய சூழலும் ஏற்படும். ஒரு சிலர் வந்து இப்போ வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முனைப்போடு இறங்குவீங்க. இல்லை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதால இன்டீரியர் டெக்கரேஷன் அழகுபடுத்துறது, வீ வீட்டை பெயிண்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க, வீட்டை அலங்காரம் பண்ணுவீங்க, பெயிண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லணும். ஒப்பனை கலைஞர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். நாலாம் இடத்தை குரு பார்ப்பது சுகவாசியாக இருக்க போகிறீங்க. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா நடக்கும். வண்டி வாகனங்களால் நல்ல ஆதாயத்தை பெற்று நல்ல சம்பாத்தியத்தை அற்புதமாக ச சம்பாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய் வந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் நாலாம் பார்வையாக. அதனால் அஞ்சு குடையவன் அஞ்சை பார்க்கறதால குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடைய போகிறது. அதையும் தாண்டி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறது என்று சொன்னால் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏ எட்டாம் இடம் அப்படின்னும் பொழுது எட்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. ராகு இருந்தால் ஏதாவது ஒரு அசிங்கம் அவமானங்களை சந்திக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பதால் நிச்சயமாக எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக தொலைந்து போன பொருட்கள் கைக்கு திரும்ப கிடைக்கும். அது மட்டுமல்ல, இழந்த அதாவது இழந்த பொருட்களை பெறப்போகிறீர்கள். தவறுவிட்ட பொருட்களை தேடி வரப்போகிறது. உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு டெட்லைனில் இருப்பாங்க. சில பேர் காசு பணம் எங்கே கொடுக்க போகிறான், அவன் தரமாட்டான் அப்படின்னு நினச்சி கா நீங்கள் வந்து நினச்சிருக்கிறது திரும்ப வந்து வசூலாகக்கூடிய நிலை, பெரிய அமௌண்ட்டு, பெரிய தொகை, நீண்ட நாள் நிலுவையில் இருந்த தொகை வசூலாகக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். மற்றபடி பாருங்கள், பதினொன்னில் சுக்கிரன் இருக்கிறார். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் லாபமயம். பத்துக்குடைய செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தாலும் இந்த காவல்துறை கேதுவோடு இணைஞ்சிருக்காருங்க. இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, செங்கல், மணல், ஜல்லி, ரசாயனம், விவசாயம் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சுக்கிரனை சனி பார்ப்பதால் உங்களுக்கு அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த கலைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்திங்கன்னா அது வேற ஒருத்தருக்கு போயிடும் அந்த வாய்ப்பு. அப்படி ஒரு நிலை வரலாம். அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் எதுவும் நீங்கள் கிடையாது. குரு பன்னெண்டில் இருக்கார் பாருங்க. குரு ஒன்பது குடையவன் பன்னெண்டில் இருக்கிறதால வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போவீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க. உயர்கல்விக்காகவாவது போகலாம் அல்லது உத்தியோகத்துக்காக போகலாம். நிச்சயமாக அற்புதமான காலகட்டம். நீங்கள் முருகப்பெருமானை வ வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். துர்க்கையும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது.
சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். நல்ல பலன்களையே கிரகங்கள் தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.